Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி சத்தான நல்ல சுவையான பச்சை பயிறு சாதம் தான் செய்ய போகிறேன். குக்கரில் ஈஸியாக எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடான பிறகு ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, பிரிஞ்சலை ஒன்று நாலாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். கண்ணாடி போல் வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இது கூட காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அதையும் வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு இது கூட நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். ஒரு தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக நாட்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா கொலைய வதக்கிக்கலாம். தக்காளி பழத்தை நல்லா கொலைய வதக்கிக்கலாம். இப்போ கொலைய நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இது கூட கொஞ்சமாக புதினா தலையும் கொஞ்சமாக மல்லித்தலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு பத்து செகண்டு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா மட்டும் சேர்த்துட்டு அதை கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட முக்கால் கப் அளவுக்கு ஊற வச்ச பச்சை பயிறு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டாச்சு. இது கூட இருபது நிமிஷம் ஊற வச்சுருந்தேன் பாசுமதி ரைஸு சேர்க்குறேன். ஒரு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன் இன்னைக்கு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். நம்ம பச்சை பயிரும் சேர்த்துருக்கிறதுனால ரெண்டு கப் தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போது தண்ணி சேர்த்தாச்சு. கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு செக் பண்ணிக்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட்டு போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா ரொம்பவே அருமையான சத்தான சுவையான பச்சைப்பயிர் சாதம் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை கலந்து விட்டுட்டு அடி பிடிச்சிருக்காது, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். இது கூட தயிர் பச்சடி, உருளைக்கிழங்கு சிப்ஸு இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.